மகிழ்திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித் நடித்து வரும் விடாமுயற்சி படத்தின் எந்த ஒரு அப்டேட்டும் நீண்ட காலமாக வராமல் இருந்தது. இந்நிலையில் அந்த படத்தின் சண்டை காட்சிகள் உருவான வீடியோவை அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா தற்போது வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவை பார்த்த அஜித் ரசிகர்கள் இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். இந்த படப்பிடிப்பில் அஜித் ஓட்டிச் சென்ற கார் விபத்துக்குள்ளாகி அஜித்திற்கு பலத்த காயங்கள் ஏற்றப்பட்டுள்ளது. இது சம்பந்தப்பட்ட வீடியோவை லைக்கா நிறுவனம் தனது வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த காட்சி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பரில் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ குறித்து இந்த காட்சியில் இடம்பெற்ற நடிகர் ஆரவ் தனது படப்பிடிப்பு அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். அதில், விடாமுயற்சி படப்பிடிப்பின் போது நடந்த விபத்தில் நானும் அஜித்தும் நுழையில் உயிர் தப்பினோம் என்றும், இதற்காக கடவுளுக்கு என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் நடிகை சரண்யா துரோடி சரவணனுக்கு ஜோடியாக அறிமுகமாகி உள்ளார். இவர் ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்றில் நடித்த சித்ரா மறைவுக்குப் பிறகு அவர் நடித்து வந்த முல்லை கேரக்டரில் நடிப்பதற்காக பேசப்பட்டது. ஆனால் சித்ரா ஆசையாக நடித்த கேரக்டரில் என்னால் நடிக்க முடியாது என்று அந்த நேரத்தில் சரண்யா மறுத்துள்ளார். சைத்தான், கன்னி ராசி உள்ளிட்ட படங்களில் நடித்த நடிகை அருந்ததி ராய் சமீபத்தில் ஒரு சாலை விபத்தில் சிக்கி தற்போது மருத்துவமனையில் கோமாவில் இருக்கிறார் என்றும் அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரை குணப்படுத்த லட்சக்கணக்கில் செலவாகும் என்று கூறப்படும் நிலையில் அவரது நெருங்கிய தோழியான நடிகை ரம்யா தனது தோழி அருந்ததி நாயரை காப்பாற்ற சின்ன திரை மற்றும் பெரிய திரை நட்சத்திரங்களிடம் நிதி திரட்டியுள்ளதாக தெரிகிறது. நடிகர் விஜயகுமாரின் மகளான வனிதா தமிழ் சினிமாவில் சில படங்களில் கதாநாயகியாக நடித்தவர். தற்போது சின்ன திரையில் உள்ள சீரியல் மற்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று வருகிறார். இந்நிலையில் விரைவில் ஒளிபரப்பாகவுள்ள குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விளம்பரப்படுத்தும் படப்பிடிப்பில் எடுத்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.